கூட்டணி தொடர்பாக அதிமுகவுடன் நேரடியாகவோ மறைமுகமாகவோ ஒருபோதும் பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என்றும், திமுகவுடன் முரண்பாடு இல்லை, நாங்கள் கேட்கும் தொகுதி திமுக கொடுப்பார்கள் என்றும், Tamilnadu முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் உள்ள ஸ்டேட் வங்கி முன் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்றும் மதுரையில் Tamilnadu காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வபெருந்தகை தெரிவித்துள்ளார். மதுரை காமராஜர் சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் Tamilnadu காங்கிரஸ் கமிட்டி சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கான மதுரை விருதுநகர் மாவட்ட செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட Tamilnadu காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வபெருந்தகை செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், அமலாக்கத்துறை வருமான வரித்துறையை தன்வசம் வைத்திருக்கும் பிரதமர் நரேந்திர மோடி தற்போது வங்கிகளை அரசியலுக்காக பயன்படுத்துகிறார். ஒரு மணி நேரத்தில் கொடுக்க வேண்டிய தேர்தல் பத்திரம் தொடர்பான ஆவணங்களை சமர்ப்பிக்க ஆறு மாத காலம் அவகாசம் கேட்கிறது. பாஜக அரசையும் ஸ்டேட் வங்கியையும் கண்டித்து நாளை மயிலாடுதுறையில் மாலை மூன்று மணிக்கு Tamilnadu காங்கிரஸ் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும். நாளை மறுநாள் Tamilnadu முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் உள்ள ஸ்டேட் வங்கி முன் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும். ஜனநாயகத்தில் உச்ச நீதிமன்ற தீர்ப்பை மதிக்காத ஒரே அரசு பாஜக தான். நாங்கள் கேட்கும் தொகுதி திமுக கொடுப்பார்கள். திமுகவுடன் முரண்பாடு இல்லை. வெகு விரைவில் ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவோம். அந்தந்த மாநிலங்களில் உள்ள தலைவர்கள் ராகுல் காந்தி போட்டியிட வேண்டும் என்று முன்மொழிகிறார்கள். கூட்டணி தொடர்பாக ஒருபோதும் அதிமுகவுடன் நேரடியாகவோ மறைமுகமாகவோ பேச்சுவார்த்தை நடத்தவில்லை. மதுரை எய்ம்ஸ் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு ஒரு கண்ணில் வெண்ணெய் போல் உள்ளது. குஜராத் எய்ம்ஸ்க்கு இந்திய அரசு பணம், மதுரை எய்ம்ஸ்க்கு ஜப்பான் நிதி நிறுவனத்திடம் கடனா? Tamilnadu க்கு ஒரு நீதி, குஜராத்துக்கு ஒரு நீதியா? எத்தனை முறை பூஜை போடுவார்கள்? பாஜக அரசு Tamilnadu மக்களை வஞ்சிக்கிறது. தமிழக மக்கள் சரியான பதிலடியை கொடுப்பார்கள் என்று கூறினார்.
உச்ச நீதிமன்றம் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி ஒரு அரசியல் வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு தீர்ப்பு வழங்கியது. தேர்தல் பத்திரம் எலக்ட்ரல் பாண்ட் வாங்கிய பாஜக அரசையும் மற்றும் அரசியல் கட்சிகளையும் திரும்ப கொடுக்க வேண்டும், இது அரசியலமைப்பு சாசனத்திற்கு எதிரானது, மார்ச் மாதம் ஆறாம் தேதிக்குள் பொதுவெளியில் வெளியிட வேண்டும் என்று உச்சநீதிமன்ற தீர்ப்பு. சிபிஐயை தன்வசம் வைத்திருக்கிறார், அமலாக்கத்துறையை தன்வசம் வைத்திருக்கிறார், மத்திய வருவாய்த்துறை இன்கம் டாக்ஸ் தன்வசம் வைத்திருக்கிறார். ஆனால் இப்பொழுது வங்கிகளை அரசியலுக்கு பயன்படுத்தும் நரேந்திர மோடி இன்று காலை உச்ச நீதிமன்றத்தில் இந்த விவரங்களை கொடுப்பதற்கு நான்கு மாதம் அவகாசம் வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஒரு மணி நேரத்தில் கொடுக்கும் தகவலை எதற்காக ஸ்டேட் வங்கி நாலு மாதம் கேட்கிறது? தேர்தல் அரசியலில் தேசியமயமாக்கப்பட்ட வங்கியை ஏன் நரேந்திர மோடி பயன்படுத்துகிறார்? இதுதான் எங்களுடைய கேள்வி. இதை கண்டித்து நாளை மயிலாடுதுறையில முதல் கட்டமாக மூன்று மணிக்கு பாஜக அரசை கண்டித்தும் தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளை தன்னிச்சையாக செயல்படாத ஜனநாயகத்துக்கு எதிரான நடவடிக்கையை கண்டித்தும் மூன்று மணிக்கு மயிலாடுதுறையில என்னுடைய தலைமையில ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது.